என்னை வந்து ப்ளீஸ் சார், என்னை பார்க்க மாட்டாங்களா? ப்ளீஸ் சார், என்னை வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் கூட்டி போயிடலாம். என்னை பார்க்க மாட்டாங்களா சார்? பார்க்க மாட்டாங்க.
யாரில் போலீஸ் தான் அடித்தது?
ஆமாம், நெஞ்சு நெஞ்சில் நெஞ்சில் ப்ளீஸ், நான் எதுவும் தப்பு பண்ணல, தப்பு பண்ண எதுவுமே பண்ணல.
ஆ, நெஞ்சு வலிக்கோ?
கையெல்லாம் முடியல. என்னை பார்க்க ப்ளீஸ், என்னை எப்படியா காப்பாற்றல, என்னை கூட்டி போயிடலாம் ப்ளீஸ் சார். கா எப்படியா கையெல்லாம் இல்லை, என்னை எப்படியா கூப்பிட்டு.
என் பேர் ஆன்ஸ்டன், தென்காசிலேருந்து. ஆனால் நேற்று நேற்று நைட்டு வந்துட்டு நாங்கள் ஒரு மூணு பேர், நான் என்னோடய நண்பர்கள் ஒருத்தர், இன்னொரு பக்கம் வேலை பார்க்குற ஒருத்தவங்களை கூட்டிகிட்டு நாங்கள் ஹவுசிங் போர்ட்லேருந்து வந்தோம். வந்துட்டு சா சரக்கு அடிச்சிருந்தோம். அடிச்சுட்டு சாப்பிட்லான்னு சொல்லி வர வழியில் வந்துட்டு ஹவுசிங் போர்டு முக்கில் வச்சுட்டு கரெக்டாக பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் வச்சு போலீஸ்காரங்க வந்து வண்டி எடு வண்டி சாவி எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு ரெண்டாவது அவங்க வந்துட்டு என்ன பண்ணாங்கன்னா, ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்துட்டு என் என் சார் வண்டி சாவி எதுக்கு சார் எடுத்தீங்கன்னு கேட்டாப்ல. கேட்ட உடனே வந்துட்டு அவரை வந்து அவரை அடிக்க போனாப்ல. அடிக்க போனால் இன்னொரு நபர் என்ன கேட்டோம்னா, சார் அடிக்காதீங்க சார், சரி சார் குடிச்சிருக்கோம் அடிக்காதீங்க, நீங்கள் வந்து கேஸை போடுங்க சார் அடிக்காதீங்கன்னு சொன்ன உடனே அவரை வந்துட்டு ரெண்டு மூணு அடி அடிச்சிட்டாங்க. அடிச்சோடனே ரெண்டாவது நான் போய் கேட்டேன், சார் எதுக்கு அடிக்கீங்க, ஆ குடிச்சிருக்கோம், வேறு எதுவும் தப்பு பண்ணல, ஏதாவது தப்பு பண்ணணுமா, ஏதாவது தப்பு பண்ணி தான் நீங்கள் ஏதாவது பண்ணலாம், வேறு எந்த சிசிடிவி கேமரா எல்லாம் பாருங்க, பார்த்துட்டு ஏதாவது தப்பு இருந்தால் நீங்கள் பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்லியாச்சு. அதுக்கு வந்து நீ எப்படி பேசணும்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்துட்டு என்னை போட்டு நாலஞ்சு அடி அடிச்சிட்டாங்க. அடித்தோடனே எஸ்ஐ சார் வந்து வண்டியை சாவியை கொண்டு போயிட்டாரு. கொண்டு போன உடனே ரெண்டாவது நானும் போயிட்டு, சார் சாவி கொடுங்க சார், நான் வந்து டிடி கட்டுறேன், ஆ டிடி கட்டிக்கிறேன் சார், கட்டிட்டு சாவி கொடுங்க சார், இல்லை ஸ்டேஷன் வரேன் சார் அப்படின்னு சொன்னதுக்கு பஸ் ஸ்டாண்டு நடு பஸ் ஸ்டாண்டில் வச்சு என்னை வந்து அடித்து துன்புறுத்தி அவதூறாக பேசி என் மன உளைச்சலுக்கு ஆளாக்கி எல்லாத்தையும் பண்ணிட்டாங்க. என் நெஞ்சில் மிதிச்சு இன்னும் எனக்கு வலி, இன்னும் உண்மையிலே எனக்கு வலி இருக்கு, நெஞ்சில் இன்னும் வலி இருக்கு.
ரெண்டாவது ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் அடிச்சு ஃப்ரெண்டுக்கு ஆம்புலன்ஸ் ஃபோன் அடிச்சாப்ல, ஆம்புலன்ஸ் வந்துச்சு. அவங்ககிட்டயும் போலீஸ்காரங்க அங்கே ஆம்புலன்ஸ் வரக்கு முன்னாடி அவங்ககிட்ட பேசிக்கிட்டு ரெண்டாவது வந்துட்டு உள்ளே போயிட்டு ட்ரீட்மெண்ட்டும் அவங்க வந்து சரியாக எடுக்கலை. எடுக்காம போலீஸ்காரங்க எல்லாமே பேசி கடைசி ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்காம நான் ரெண்டாவது வேண்டாம் என்னை கூப்பிட்டு போயிருங்கன்னு சொல்லி என்னோட நண்பர் ஒருத்தர் கூப்பிட்டு ஃபோன் அடிச்சு வர சொல்லி ரெண்டாவது வந்துட்டு அங்கேருந்து நான் வந்துட்டேன், சரி அங்கே இருக்க வேணாம்னு சொல்லிட்டு. என்னால் நெஞ்செல்லாம் பயங்கரமாக இன்னைக்கு இப்போ வலிக்கு. இதை கேட்க வந்து யாருமே இல்லை, யார் கேட்பா? ஆ அதுக்குன்னு எதுவுமே இல்லை. ஏதோ ஒரு வழி பண்ணி கண்டிப்பாக வந்து இது வழக்கு வந்து எஸ்பி வந்து அவங்க மேலே கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும், விசாரணை பண்ணணும். இது வந்து எனக்கு மட்டும் இல்லாமல் வந்து நிறைய பேரை வந்து துன்புறுத்துறாங்க. நான் நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கேன். இதே பஸ் ஸ்டாண்டில் நிறைய பேரை வந்து துன்புறுத்துறாங்க. சும்மா நிற்கிறவங்க நிறைய பேரை நாலஞ்சு வாட்டி நான் பார்த்துருக்கேன். நிறைய பேரை வந்து துன்புறுத்தி நிறைய விஷயங்கள் பண்ணாங்க. அந்த விஷயங்களை வந்துட்டு தென்காசி மாவட்டத்தில் இப்போ நடக்கக்கூடாதுங்கிற விஷயத்தினால நான் இதை சொல்கிறேன். கண்டிப்பாக எனக்கு நடந்த மாதிரி வேற யாருக்கும் நடக்கக்கூடாது. கண்டிப்பாக அதுக்கு வந்து கண்டிப்பாக எஸ்பி நடவடிக்கை எடுக்கணும். அரசு இதை பற்றி கண்டிப்பாக வந்து எடுக்கணும். யாரும் கேட்கறதுக்கு யாரும் இல்லை இல்லை அப்படிங்கிற விஷயத்துல நாங்கள் எல்லாருமே பண்ணக்கூடாது. காவல்துறை வந்து இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணக்கூடாது. அதை நான் வேண்டி கேட்டுக்கிறேன்.
என்னை வந்து ப்ளீஸ் சார், என்னை பார்க்க மாட்டாங்களா? பார்க்க ப்ளீஸ் சார், என்னை வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிடலாம். என்னை பார்க்க மாட்டாங்களா சார்? பார்க்க மாட்டாங்க.
யாரில் போலீஸால் அடித்தது?
ஆமாம், நெஞ்சு நெஞ்சில் நெஞ்சில் ப்ளீஸ், நான் எதுவும் தப்பு பண்ணல, தப்பு எதுவும் பண்ணல.
ஆ, நெஞ்சு வலிக்கோ?
கையெல்லாம் முடியல. என்னை பார்க்க ப்ளீஸ் சார், என்னை எப்படியாவது காப்பாற்றல, என்னை கூப்பிட்டு போயிடலாம் ப்ளீஸ் சார். கா எப்படியா கையெல்லாம் இழுக்கு, என்னை எப்படியா கூப்பிட்டு.